நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரிஷபராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத பலன்கள் 2025 பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை நாம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். அதாவது முதல் 2 வாரம், கடைசி 2 வாரமாக பிரிக்கும் பொழுது மாதத்தினுடைய முதல் ஃபஸ்ட்டு ஹாஃப் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டமாக அமைகிறது. அதற்கு ஒரு பிரதானமான ஒரு விஷயம் என்னவென்றால், உங்களுடைய ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு தரும். அந்த 22ஆம் தேதி இந்த ராசி அதிபதியான சுக்கிர பகவான் 22ஆம் தேதி வந்து உங்கள் ராசியினுடைய 8ஆம் இடத்திற்கு செல்லும்போது சற்று ஒரு சில விஷயங்களில் வந்து சாதகமற்ற நிலைமையை வந்து சில அன்பர்கள் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக உங்களுடைய ஜனனகால ஜாதகம் ரொம்ப வலுவாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ரொம்ப நார்மலாகவே இந்த மாதம் இருக்கும். மேலும் ஒரு அனுகூலம் இல்லாத ஒரு தசாபுத்தி நடக்கும் என்று சொன்னால் சற்று அனுகூலமற்ற ஒரு சூழ்நிலையை இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்தில், குறிப்பாக 22ஆம் தேதிக்கு மேலே நிச்சயமாக ஒரு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் first half of the month வந்து எக்ஸலண்ட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். பிஸ்னஸில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் சில நுணுக்கங்கள் தெரிய வருவதற்கான வாய்ப்புகளும், ஒரு எக்ஸ்பேன்ஷன் செய்வதற்கான வாய்ப்பும், உங்களுடைய ஓவரால் டேர்ன் ஓவர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த டேர்ன் ஓவர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு ஹாஃப் ஆஃப் the மந்தில் வந்து ஓரளவுக்கு அது கோப்பப் பண்ணி கொடுக்கும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மெயினாக பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 5 கூடிய இந்த புத பகவான் பார்த்திங்கன்னா அவர் இந்த 6ஆம் தேதி, இந்த மாதத்தினுடைய 6ஆம் தேதி 7ஆம் இடத்திற்கு அவர் வந்து செல்கிறார். ஸோ 7ஆம் இடத்துக்கு செல்லும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிணக்குகள், ஒரு சில ஸ்லோ டவுன்ஸ் எல்லாமே ரெக்டிஃபை ஆகி பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த புத பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை இந்த மாதத்தில் கொடுக்க இருக்குது. பொதுவாக வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு, நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு மென்பொருள் நிறுவனங்களில் ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் தன்னுடைய ஃபஸ்ட்டு ஹாஃப் நிச்சயமாக விளங்கும். மேலும் பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து உச்சம் பெற்றிருக்கார். அவர் வந்து ஆல்மோஸ்ட் அபவுட் ஒரு 21 அன்னைக்கு அவர் வந்து he is going to the second house of your இது உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டுக்கு செல்கிறார். ஸோ அங்கே பார்த்திங்கன்னா அந்த வரும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் திங்ஸ் வந்து உங்களுக்கு நடைபெறும். ஒரு கௌரவம், ஒரு செல்வாக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரத்தில் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதற்கப்புறம் ஓரளவுக்கு அந்த கோப்பப் பண்ணக்கூடிய பாசிட்டிவ் பிளானட்டாக இந்த குரு பகவான் வந்து அதற்கப்புறம் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனினும் பொதுவாக இந்த சீனியர் சிட்டிசன் சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு 55+ இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாருமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து மெடிக்கல் ரிலேட்டட் ஆஸ்பெக்ட்ஸில் உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் உடனே கன்சல்டன்ட் செய்வது ரொம்ப நல்லது. அவற்றை வந்து உடனடியாக நீங்கள் வந்து மருந்துகள் மற்றும் வேறு விதமான சிகிச்சைகள் மூலமாக நீங்கள் அவற்றை மருத்துவ ஆலோசனையுடன் பரிந்துரை எடுத்துக்கொள்வது ஒரு சாலச்சிறந்த விஷயமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இந்த செவ்வாய் பகவானாகப்பட்டவர் 12 மற்றும் 7 கூடியவர் 8ஆம் இடத்திற்கு போகிறார். ஸோ இதில் ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய அன்பர்களுக்கு ஒரு அதாவது என்னென்னா சம்மந்தப்பட்ட திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து வந்த இஷ்யூஸ் எல்லாமே ரிசால்வ் ஆகும். மேலும் திருமணம் ரிலேட்டடான டேட்ஸை வந்து குறிக்கிறது, டேட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அந்த ஒரு டாக்ஸ் எல்லாம் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக அமையும். ஸோ இது ரிலேட்டடான ஒரு டாக்ஸ், அது ரிலேட்டடான ஒரு என்விரான்மெண்ட் க்ரியேட் ஆகும். ஸோ இந்த திருமணம் எப்பொழுது திருமணம் என்ற விஷயம் இந்த சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ எனினும் ஒரு பாசிட்டிவான என்விரான்மெண்ட் உங்களுடைய இல்லங்களில் க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆல்மோஸ்ட் அபவுட் இது ஒரு first half of the month வந்து ஒரு நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டையும், கடைசி ஒரு 1.5 வீக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜான ரிசல்ட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல அதாவது வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வழிபாடு செய்து வாருங்கள் இந்த தருணத்தில். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைம் இருந்தாலும் நீங்கள் வந்து முருகர் வழிபாடு செய்யலாம். திருச்செந்தூர் சென்று வருவது போன்ற முருகர் வழிபாடு செய்வது சாலச்சிறந்ததாக அமையும். ஸோ இதுதான் வந்து இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தினுடைய 2025 பலன்கள். இது ஒரு பொதுவான பலனே. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய தசாபுத்திகள் மற்றும் அதனுடைய விஷயங்கள் நம்ம பார்த்து தான் வந்து உங்களுடைய எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸை நம்ம கொடுக்க முடியும். ஸோ எனினும் இது ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம். ஸோ உங்களுக்கு இது நடைபெற வேண்டும் என்றால் ஒரு சாதகமாக ஒரு நல்ல திசை நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு ஒரு 60 to 70% நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்ற அனுகூலம் இல்லாத திசை இருக்கும் பொழுது ஒரு 25%, 30%க்கு தான் நடைபெறான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.